السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين وهو ولي الصالحين، والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். நம் உயிரிலும் மேலான முழு ஆலத்தாருக்கும் அருளாக அனுப்பப்பட்ட Nabi Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து கொண்டு வாழக்கூடிய முஸ்லிம் சமூகம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது, Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய இபாதத்துகளில், எல்லா விவகாரங்களிலும் ஸலவாத்தை தொடர்புபடுத்தி நம்முடைய வணக்க வழிபாடுகள், கிரிகைகள் அமைந்திருக்குது. Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஞாபகப்படுத்துவது ஒரு முஃமினுடைய, முஸ்லிமுடைய நாளாந்த ஐவேள தொழுகையுடன், அதானுடன், நம்முடைய அனைத்து விவகாரத்துடன் தொடர்பாக இருக்குது. அதேபோல் ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆவுடைய தினத்தில் அதிகமாக Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்களுக்காக வேண்டி ஸலவாத்தை ஓதக்கூடிய பழக்கமுள்ள ஒரு சமூகம் முஸ்லிம் உம்மா. நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமாக ஸலவாத்தை ஓதுகிறோம். இவ்வாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவை நம்முடைய வாழ்க்கையில் ஏண்டிய அளவு நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ரபியுல் அவ்வல் மாதத்தில் பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு நடந்த இந்த மாதத்தின் அடிப்படையில் இதில் அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வரலாறை ஞாபகப்படுத்துவது நம்முடைய முன்னோர்களுடைய மிக முக்கியமான ஒரு பழக்கம். நாளாந்தம் எவ்வாறு ஞாபகப்படுத்தினார்களோ, வாராந்தம் எவ்வாறு நாம் ஞாபகப்படுத்துகிறோமோ, இவ்வாறு வருடாந்தம் இந்த மாதத்தில் சிறப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அர்ப்பணிப்பு, வாழ்க்கை வரலாறு, குடும்ப பின்னணி, இது அனைத்தையும் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு பழக்கம் காலாகாலம் நமக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவினால் வெளியிடப்பட்ட மன்ஹஜ், இந்த நாட்டில் Muslims மார்க்க விவகாரங்களில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த மன்ஹஜில் ஏழாவது மிக முக்கியமான தலைப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் சீராவை படிப்பது, இந்த விவகாரத்தில் நாம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம், Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சீராவை சமூகமயப்படுத்துறதுக்கு, Muslims, முஸ்லிம் அல்லாதவர்கள் எல்லோருக்கும் சமூகமயப்படுத்துறதுக்கு இந்த மாதம் ஒரு சந்தர்ப்பம் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் எவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலவாத்தை நாம் எத்தி வைக்கிறத போல, சலாத்தையும் சலாத்தையும் எத்தி வைக்கிறத போல நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லிமு அவுலாதக்கும் ஹுப்ப நபியுக்கும், உங்களுடைய Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நேசத்தை உங்களோட பிள்ளைகளுக்கு கற்பிங்க. நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு விவகாரத்தையும் அணு அணுவாக விளங்கியிருக்க வேண்டும். அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அனைத்து விவகாரத்தையும் நாம் விளங்கி அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். நம்முடைய ஈமானுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி தான் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உங்களுக்கு உங்களுடைய குடும்பம், உங்களை விட, உங்களுடைய குடும்பத்தை விட, பிள்ளைகளை விட, எல்லாத்தையும் விட நான் நேசத்துக்குரியவனாக மாறாத வரையில் நம்முடைய ஈமான் பூர்த்தியாகாது, ஈமானை நீங்கள் அடைய மாட்டீர்கள் என்ற அடிப்படையில் Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவுடைய மஜ்லிஸ்கள் ஒரு இபாதத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பிடுறது, பேசுறது, முழு உலகத்துக்கும் அருளாக அனுப்பப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துறது, எப்படி ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்வை அறிமுகப்படுத்துறது நமக்கு ஒரு கடமையோ, அதே போல அல்லாஹுடைய ரசூல் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் Rasoolullah, அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துவது, அவர்களுடைய ஒவ்வொரு விடயத்தையும் அணு அணுவாக ஆதாரபூர்வமான நிகழ்வுகளை, ஹதீஸ்களை எவ்வாறு இமாம் திர்மிதி ரஹிமுல்லா அவர்கள் Shamayil திர்மிதி என்ற ஒரு கிதாபின் ஊடாக அந்த ஹதீஸ்களை தொகுத்திருக்கிறார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வர்ணனைகள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அனைத்து டிஸ்கிரிப்ஷன்களும் அதில் பதிவாக இருக்குது. இவ்வாறு ஏராளமான சீராவுடைய கிதாபுகள் எங்களோட முன்னோர்கள் ஆலிம்கள் அதை எழுதியிருக்கிறார்கள். இதை சமூகமயப்படுத்தக்கூடிய ஒரு கடமைப்பாடு உலமாக்களுக்கு இருக்குது. ஆனால் அகில இந்திய ஜமியத்துல் உலமா எல்லா ஆலிம்களிடத்திலையும், அதே போல மஸ்ஜிதுகளுடைய எல்லா நிர்வாகிகளிடத்திலும் நாம் வேண்டிக்கொள்ளக்கூடிய விடயம் ஆதாரபூர்வமான கிதாபுகள், அதில் குறிப்பாக இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹுடைய ஷமாயிலை அடிப்படையாக வைத்து இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஒவ்வொரு நாளும் 30 நாட்களும் தொடராக சிராவுடைய மஜ்லிஸ்களை நடத்துங்கள். அந்த மஜ்லிஸை முடியும் போது சலவாத்துகளை அதிகமாக ஓதி அதனூடாக நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, குடும்ப வாழ்க்கைக்கு, சமூக வாழ்க்கையில் அல்லாஹுடைய பர்க்கத்தை, அருளை பெற்றுக்கொள்வோம். ஏனென்றா சலவாத்தை அதிகமாக ஓதுவதின் ஊடாக அல்லாஹ் நமக்கு நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் எங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் ஒரு தீர்வாக ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னா, கஃபாக துனியா வல் ஆஹிரா, உங்களுக்கு துனியா ஆஹிரா அனைத்து விவகாரங்கள் அனைத்து தேவைப்பாடுகளுக்கும் அது போதுமாக அமையும். அந்த அடிப்படையில் சிறார்கள், ஆண்கள், பெண்கள் எல்லோரும் படிக்கக்கூடிய முறையில் இதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க. அதுக்காக வேண்டி எங்களுடைய முஸ்லிம் உம்மா, முஸ்லிம் சமூகம் நேரம் ஒதுக்குங்க. ஒரு நாளைக்கு அரை மணித்தியாலமாவது ஒதுக்கி அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை, அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வர்ணனைகளை, சஹாபாக்கள் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொன்ன விடயங்களை, சஹாபாக்களுடைய பேரப்பிள்ளைகள் சொல்லக்கூடிய விடயம், எங்களுடைய அப்பமார்கள் சஹாபாக்கள் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வாழ்ந்தவங்க எங்களுக்கு எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை, மகாசிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொண்ட யுத்தங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை எங்களுக்கு எப்படி கற்றுத் தந்தாங்கண்டா, கமா யுஅல்லிமுனல் குர்ஆன், குர்ஆனை எப்படி அலிஃப் பா தா ஹர்ஃபன் ஹர்ஃபன் வார்த்தை வார்த்தையாக கற்றுத்தந்தார்களோ அதே போன்று அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராக்களை நமக்கு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவுடைய மஜ்லிஸ்களில் கலந்து அதிலிருந்து பயன் பெறக்கூடியவர்களாகவும், அதே போல் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த சீரா மஜ்லிஸ்களையும் நம்முடைய வாழ்வில் எல்லா காலங்களிலும் அதிகமாக சலவாத்தை ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைக்க வேண்டும். எவ்வாறு அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகை இந்த முழு உலகத்துக்கும் வசந்தத்தை, ரபீஅன்னு சொன்னால் வசந்தம், வசந்தத்தை கொண்டு வந்ததோ, இந்த ஹிஜ்ரி 1446வது வருடமும் உலக மக்கள் அனைவரும் நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் Palestine இல், சூதானில், மியன்மாரில், பங்களாதேஷில், பல நாடுகளில், ஆப்பிரிக்காவில் பல நாடுகளில் மக்கள் பலவிதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த ரபியுல் அவ்வல் மாதம் நம் அனைவருக்கும் அல்லாஹுடைய ரசூலுடைய அந்த வருகை பிறப்பு எவ்வாறு பரக்கத் நிறைந்ததாக இருந்ததோ, அருள் நிறைந்ததாக இருந்ததோ, நம் அனைவருக்கும் அருளை தரக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹ் ஆக்கி வைக்க வேண்டும். இந்த மாதத்தில் அனைத்து நலவுகளையும் பெற்றவர்களாகவும் நல்ல விடயங்களை செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்க வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.